அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் உன்னதமான இலக்கிய சுவை மிகுந்ததும் இருபதாயிரம் இலக்கண பாடல்களுடன் தமிழில் உள்ள கவிதை இலக்கியங்களுள் மிகப்பெரிய இலக்கியமாய் அமைந்துள்ளதுமான புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஐந்து, ராமன் காலம். ஒரு சொல்லே சொல்வதாயினும் உயிரின் மொழி போன்ற உமது அருஞ்சொல்லால் என்னை வாழ்த்துவீர் என்று தந்தை தயரதரிடம் ராமன் பேசுதல். பாடல் எண் ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்று. வருகின்றேன் எனக்குமது வாழ்த்துகளை தருவீரே, அருள் உலகின் ஆளுமையே, அருள் மழையே அருள் வீரே, பெரும் இறை நீர் பெற்றிடுவாய் பெருவாழ்வென்றுரைப்பீரே, ஒரு சொல்லின் மொழி எனினும் உயிர் மொழியாய் நிறைவீரே. இதுவே ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்றாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். வருகின்றேன் எனக்குமது வாழ்த்துகளை தருவீரே என்ற முதல் வரிக்கான விளக்கம், தனது தந்தையான தயரத மன்னரை வணங்கி அவரது வாழ்த்துகளை பெற்று அதன் பின்னர் வனவாச பயணத்தை தொடங்கலாம் என்ற எண்ணத்துடன் சென்று தந்தையை சந்தித்த ராமன் அவரை வணங்கி அவரிடம் தான் வனவாசம் செய்வதற்கு வனம் சென்று வருகிறேன் என்றும் தனக்கு அவரது அன்பான வாழ்த்துகளை தருமாறும் அன்போடு வேண்டி கேட்டுக்கொண்டான். அருள் உலகின் ஆளுமையே, அருள் மழையே அருள் வீரே. அவ்வாறு அவன் கேட்டுக்கொள்கையில் அருளுலகம் என்னும் இறைத்தன்மை கொண்டதும் இந்த உலகத்தில் மட்டுமல்ல, இறைவனின் கருணை, இரக்கம், தயவு, கிருபை, அபயம், ஆசிர்வாதம் போன்ற சிறப்பான தன்மைகள் நிறைந்த இறை உலகிலும் கூட சிறந்த ஆளுமை என்று போற்றும் தகுதி படைத்த என் தந்தையே, நீவிர் எனக்கு உமது இறைத்தன்மை என்னும் சிறப்பு பண்பால் அந்த இறைத்தன்மை என்னும் அருளை மழையாய் பொழிந்து என்னை வாழ்த்தி அருள் புரிவீராக. பெரும் இறை நீர் பெற்றிடுவாய் பெருவாழ்வென்று உரைப்பீரே. அத்துடன் இறைத்தன்மை பண்புகளின் பெருக்கத்தால் பெரும் இறை என்னும் பேரிறை போன்றவரும் பெரும் மன்னவரும் ஆன நீவிர் வனவாசம் செய்ய போகும் என்னை வாழ்த்தும் விதமாக பெருவாழ்வு என்னும் பதினாறு வகையான செல்வங்களான நோயின்மை, நல்ல கல்வி, தீதற்ற செல்வம், நிறைந்த தானியம், ஒப்பற்ற அழகு, அழியா புகழ், சிறந்த பெருமை, சீரான இளமை, நுண்ணிய அறிவு, குழந்தை செல்வம், நல்ல வலிமை, மனத்தில் துணிவு, நீண்ட ஆயுள், வெற்றி, நல்ல ஊழ்விதி, இன்ப நுகர்ச்சி போன்ற யாவையும் யான் அடையுமாறு வாழ்த்துவீர். ஒரு சொல்லின் மொழி எனினும் உயிர் மொழியாய் நிறைவீரே. என்னை வாழ்த்துவதற்காக ஒரு சொல்லே சொன்னாலும் கூட எனது உயிரினுள் நின்று நிலைக்கும் சொல்லாய், உயிரையே இன்புறுத்தும் சொல்லாய், எந்தையாகிய உமது உள்ளம் உரைக்கும் வாய்மொழியால் நீவிர் சொல்லி வாழ்த்தி என்னை மகிழ்ச்சியடைய வைப்பீர் என்றான். இதுவே இந்த ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்றாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் ஐநூற்றி ஐம்பத்தி இரண்டாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.